தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் KGF-இல் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி காலை 9 மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்தப் போகிறோம். எனக்கு KGF பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் KGF-ஐ ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி KGF மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
26ஆம் தேதி வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் வந்து MP election நடக்குது. நம்ம கர்நாடகா ஸ்டேட்ல MP election நடக்குது. அதனால வந்து நம்ம MLA Karnataka government சார்பா வந்து KV Gautham நின்றுக்கிறாரு. அவருக்கு நீங்க ஓட் பண்ணணும். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா 5 கேரண்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த 5 கேரண்டிஸ்ல வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து லேடிஸ்க்கு 2000 ரூபாய் வந்துருக்குதுங்களா? பெனிஃபிட் வந்துருக்குதுங்களா? கரண்ட் பில்லு ஜீரோ வந்துருக்குது.
ஜீரோ.
லேடிஸ்க்கு பஸ்ஸில் போகிறது அது அந்த ஃபெசிலிட்டிஸ் ஆயிருக்கு.
அந்த ஃபெசிலிட்டியும் கிடச்சிருக்கு.
இந்த ஸ்கீம் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் கர்நாடகா கவர்மெண்ட். அப்புறம் வந்து ரேஷன் காசு வருதுங்களா? இந்த ஸ்கீம் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட் வர்ற கவர்மெண்ட் வந்து இதை வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த ஸ்கீம் நீங்க பெனிஃபிட் ஆகிறதால வந்து நீங்க வந்து காங்கிரஸ் ஓட் போடுங்க. நாங்கள் உங்களுக்கு கேன்வாஸ் பண்ணி உங்களை கேட்குறோம். நாங்கள் 31 வார்டில் கௌதம் நகர்ல ஓட் லிஸ்ட்லயே வந்து சீரியல் நம்பர் 1 வந்து இவர் தான் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஓட்டு இவர் தான் இருக்குது.
இதுல வந்து நமக்கு டவுன்ஷிப்லேருந்து இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப்பு, ரோட்ஸு, லைட்டிங்ஸு எல்லாமே டெவலப் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ வருஷத்தில் நம்ம KGF இவ்வளோ டெவலப்மெண்ட் பார்த்துருக்கிறது இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம காங்கிரஸ்க்கு சப்போர்ட். Thank you. Gautham sir, ஏன்னா அவருக்கு கைட் பண்ணுறோம். மேடம் இருக்காங்க இல்லையா, மேடமை பார்த்து தான் நம்ம.
அப்புறம் 2000 ரூபாய் வந்து கரண்ட் பில்லு ஃப்ரீ இருக்கு.
பின்ன போயிட்டு வர பஸ்னாக்கா
அப்புறம் பஸ்ல போறதுக்கும்
அதுவும் ஃப்ரீ, அதுவும்
ஃப்ரீ.
உங்களுக்கு ஃப்ரீ இருக்கு. இது வந்து நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணுது.
ஃப்ரீ.
அதனால வந்து இப்போ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து வேற கவர்மெண்ட் வந்தாக்கா இதை மாத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து நீங்க காங்கிரஸ்க்கு ஓட்டு பண்ணணும்.
பின்ன லோன் வந்துட்டு சப்சிடி, கவர்மெண்ட் லோன்ஸ்ல வந்துட்டு சப்சிடி சேருங்க.
ஸ்கீம் பத்தி நமக்கு என்ன தெரியுங்களா? இது ரொம்ப நல்ல ஒரு ஸ்கீம் ஸ்டேட் கவர்மெண்ட். இப்போ இவங்க இருக்கிறதுனால நமக்கு எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. லேடிஸ் ஆகட்டும், இந்த லோன் சிஸ்டம், கரண்ட் பில், இது பஸ் ஃபெசிலிட்டி கொடுக்கறது நமக்கு அவ்வளோ ஒரு நன்மையா இருக்குதுங்க.
பஸ்
இப்போ இது வந்துட்டு நமக்கு இப்படியே ரெகுலராக இந்த கவர்மெண்ட்டே இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மற்ற கவர்மெண்ட் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னாக்கா நமக்கு எவ்வளோ லாஸ். அதனால நமக்கு இப்போ நன்மை செய்யற கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் உழைப்போம்.
இப்போ இது வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் வந்து எம்பி கான்ஸ்டியூஷன் எம்எல்ஏ. இவர் வந்து கேவி கௌதம். இவர் வந்து காங்கிரஸ்ல நின்றுக்கிறார் நம்ம கோலார் தொகுதிக்கு. இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து 5 கேரண்டி கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு கரண்ட் பில் ஃப்ரீ இருக்குங்களா? கரண்ட் பில் ஃப்ரீ இருக்குங்களா? 2000 ரூபாய் லேடிஸ்க்கு வீட்டுல வருதுங்களா? பஸ்ல போறதுக்கு ஃப்ரீ வசதி ஆயிருக்குதுல்ல. நெக்ஸ்ட் நம்ம ஓட்டை மாத்தி போட்டோம்னாக்கா இந்த ஸ்கீம் வந்து கேன்சல் ஆகும். இந்த கவர்மெண்ட் கேன்சல் பண்றதுக்கு பாத்துருக்காங்க பிஜேபி கவர்மெண்ட். அதனால வந்து நீங்க வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஓட்டு போடணும். போடுறீங்க தானே ஓட்டு? கண்டிப்பா.
நம்மளதெல்லாம் காங்கிரஸ் தானா?
இந்த காங்கிரஸ் கேரண்டி, இந்த காங்கிரஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு
நான் எம்எல்ஏ காங்கிரஸ் இருந்தா, எம்பிஏ காங்கிரஸ் வந்துட்டாங்கன்னா எல்லா சலுகையும் எங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க சொல்லாமலே நம்மளுக்கே தெரியும். அது நீங்க வந்து சொல்லிக்கிறீங்க, எப்படி சொல்லு, மாறத்துக்கு வாய்ப்பே இல்லை.
கேரண்டி.
இல்ல இல்ல, சென்ட்ரல்ல வந்து
இப்போ சென்ட்ரல் லேக் வந்து ஜாப் ஃபெசிலிட்டி. அப்புறம் ஒரு ஹவுஸ் ஹோல்ட்ல throughout India
all over India
all over India ladies வந்து 1 lakh வந்து அக்கௌண்ட் இருக்குது.
400 rupees வந்து லோன் வந்து வேவ் பண்றாங்க கவர்மெண்ட் இதுல இருந்து, ஸ்கீம்ஸ்ல இருந்து.
வேவ் பண்றோம்.
இந்த ஸ்கீம்ஸ் நல்லா இருக்குங்க.
இப்போ இது வந்து அவர் ராகுல் காந்தியோட வாக்குறுதியா?
நீங்க ஆமா, ராகுல் காந்தி வாக்குறுதி வருகின்ற 26ஆம் தேதி காலையில் இருந்து போய் ஓட்டு போட்டு வந்து காங்கிரஸ் சீரியல் நம்பர் 1.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பிஜேபி கவர்மெண்ட் மேல மக்கள் எல்லாமே இதுவாகிக்கிறாங்க, வேற ஆட்சி தான் வரணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் நம்ம கேஜிஎஃப் நம்ம கோலார் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் எம்பி வந்து காங்கிரஸ் இருந்தாதான், எம்எல்ஏ காங்கிரஸ் இருக்கிறாங்க, எம்பியும் காங்கிரஸ் இருந்தாதான் எல்லா கிடைக்கிற சலுகை எல்லாமே முழுமையா கிடைக்கும். மாறி இருக்கிறதுனால இப்போ பாதி பாதி தான் கிடைச்சின்னு இருக்குது. அப்போ கூட ரூபா மேடம் முயற்சி பண்ணி நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அதனால எம்பியும் காங்கிரஸ் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சென்ட்ரல்லையும் காங்கிரஸ் உட்காங்க, இந்தியாவே நல்லா இருக்கும்.
நீங்க ஓட்டு யாருக்கு போடுறீங்க?
நான் கன்ஃபார்ம் கை தான். நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் நான் காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ். ஆமா.
கோலார் தொகுதிக்கு வந்து எம்பி கேண்டிடேட் நிற்கிறது KV Gautham, serial number 1, கை சின்னம் காங்கிரஸ். இது வந்து என்னன்னாக்கா, இப்போ உங்களுக்கு கரண்ட் பில் ஃப்ரீயா இருக்குதா? கரண்ட் பில் 2000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வருதா? 2000 ரூபாய் வருது. பஸ்ஸில் போனால் உங்களுக்கு ஃப்ரீ இருக்கா? ஃப்ரீ இருக்குது தானே உங்களுக்கு. இவ்வளோ வசதியும் காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணியிருக்குது உங்களுக்கு. இதனால வந்து என்னன்னாக்கா, நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கீமை வந்து வேற, அதாவது பிஜேபிக்கார வந்து இதை வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுகிறாங்க. அதனால வந்து நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஓட்டு போடணும். கை சீரியல் நம்பர் 1 மறக்காத ஓட்டு போடணும். அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ராகுல் காந்தி வந்து 1 லட்ச ரூபாய் லேடிஸ் வந்து ஸ்கீம் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு சென்ட்ரல்ல காங்கிரஸ். அதனால வந்து நீங்க எல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு தான் ஓட்டு போடணும். தயவுசெய்து 26ஆம் தேதி காலையில போயிட்டு ஃபர்ஸ்ட் ஓட்டு போடணும்.
ஒன்றாம் நம்பர்.
1ஆம் நம்பர், சீரியல் நம்பர் 1.
எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட் தான். லேடிஸுங்க ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு நல்ல பெனிஃபிட் தான். இப்போ ஒரு எங்களுக்கு மெடிக்கலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் யூஸ் ஆகுது.
நன்மை இருக்குது.
நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாருக்குமே.
ரேஷன்ல இருந்து அமௌண்ட் கிடைக்குதுங்களா உங்களுக்கு?
ஆ
அதனால ஓட்டு நீங்க யாருக்கு போடுறீங்க?
மாசம் மாசம் அக்கௌண்ட்டுக்கு
500 நிச்சயமாக அவர்கிட்ட ராகுல் காந்தி போடுவேன் நான்.
காங்கிரஸ். காங்கிரஸ், காங்கிரஸ் கை சின்னமா.
எங்கள் அப்பாலாம் அவங்களுக்கு தான் போடுவாங்க, காங்கிரஸ் தான் போட்டுன்னு இருப்பார்.
1ஆம் number,
அதை நாங்களும் ஃபாலோ
இது நம்பர் 1மா, serial number 1 KV கௌதம்னு
serial number 1, Gautham KV candidate.
ம் ம் கண்டிப்பாக.
Congress வந்து கை சிம்பல். 26ஆம் தேதி காலையில நீங்க வந்து ஓட்டு போடணும். சரி.
ம் சரி.
இது வந்து காங்கிரஸ் கேன்வாசிங் பண்ணிருக்கிறோம். உங்களுக்கு கரண்ட் பில் ஃப்ரீ இருக்கா? 2000 ரூபாய் லேடிக்கு சித்தராமையா பண்ணிக்கிறார், அது வந்து இருக்குங்களா? பஸ் ஃப்ரீ இருக்குங்களா? இவ்வளோ வந்து இருக்குங்களா ஸ்கீமு? அதனால வந்து இந்த முறை வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் எம்பிக்கு வந்து KV கௌதமன்றவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணுகிறார் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல. அதனால வந்து நீங்க பிஜேபி கவர்மெண்ட் ஓட்டு போடக்கூடாது. பிஜேபி கவர்மெண்ட் வந்தாக்கா இந்த ஸ்கீம் வந்து எடுக்கிறதுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஓட்டு போடணும். நீங்க ஓட்டு போடுறதுக்காக வந்து இதை வந்து எம்எல்ஏ மேடம் அமைச்சிருக்கிறது எல்லா இடத்துலையும் கேன்வாசிங் பண்ண சொல்லி.
ஆ
அதனால வந்து சென்ட்ரல் ஸ்கீம் இருக்குதுங்க. உங்களுக்கு 2000 ரூபாய் வந்து இருக்குது, கரண்ட் பில்லும் ஃப்ரீ, அப்புறம் வந்து உங்களுக்கு லேடிஸ்க்கு பஸ்ஸுக்கு போகிறதுக்கும் ஃப்ரீ, பசங்களுக்கு எஜுகேஷனுக்கும் ஃப்ரீ பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் சரி.
5 கேரண்டிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தாக்கா லேடிஸ்க்கு 1 லட்ச ரூபாய் இருக்குதுங்க.
ம்
400 ரூபாய் வந்து சப்சிடி தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ ஸ்கீம் வந்து ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு. அதனால வந்து இந்த முறை நீங்கள் வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போடணும், பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது.
ம் சரி.
இது கரண்ட் பில் ஃப்ரீயாக இருக்குது. பஸ்க்கு போகிறதுக்கு வரத்துக்கு ஆராமாக இருக்குது.
உங்களுக்கு இதனால உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகுதா?
யூஸ்ஃபுல் பண்ணியிருக்கிறேன்னே.
அதுக்கு யாருக்கு ஓட்டு போட்டு?
காங்கிரஸ்க்கு தான்.
காங்கிரஸ்.
எதுக்காக காங்கிரஸ் போடணும்?
நல்லா வசதி
பண்ணிக்கிறாங்க.
என்ன யூஸ் பண்ணுறாங்க?
அதான் Five guarantees பண்ணிக்கிறாங்க.
five guarantee.
காங்கிரஸ் சர்வீஸ் அவங்க நல்லா பண்றாங்க சார்.
என்ன?
கேரண்டிஸ், லேடிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இன்னொன்று பஸ் ஃபெசிலிட்டிஸ் லேடிஸ்க்கு நல்லா இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அந்த கவர்மெண்ட்ல இருந்து. நம்ம அவங்க தான் ஓட் போடுவோம், காங்கிரஸ்.
காங்கிரஸ் தான்.
ஏன் காங்கிரஸ் போடணும்?
காங்கிரஸ் நாங்கள் முதல்ல இருந்து காங்கிரஸ் தான். நாங்கள் எந்த பார்ட்டிலையும் சேர்ந்தது ஒன்று. என்னென்ன வந்து என்னென்ன பெனிஃபிட் கவர்மெண்ட் செய்கிறாங்களோ அது எவ்வளோ எப்படி ரீச் ஆகுது என்ன ஆகுது அதை பார்த்துன்னா அது மேலே நம்ம எந்த யூஸும் இல்லாத யாருக்கும் போடுறது வேஸ்ட். சரி, அதனால காங்கிரஸ் இப்போ சில கொடுத்துக்கிற கேரண்டிஸ் எல்லாம் கொடுத்துக்கிறது எம்எல்ஏ கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து எல்லாம் வேலையெல்லாம் செய்கிறதுனால இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் எல்லாம் பண்ணுறாங்க. அதனால நாங்கள் டெஃபினட்டாக நம்ம ஃப்யூச்சருக்கு, KGF ஃப்யூச்சருக்கு நம்ம இவங்களை பண்ணாக்கா நல்லா இருக்கும்ன்ற ஒரு சாய்ஸில் பண்ணோம்.
ಸರ್, ನಮ್ಮ ವಾರ್ಡಲ್ಲಿ ಪ್ರಚಾರ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ನಡೀತಾ ಇದೆ. ಇನ್ನೊಂದು ಜನರಿಗೂ ಗೊತ್ತಾಗ್ತಾ ಇದೆ ಯಾರಿಗೂ ಓಟ್ ಹಾಕ್ಬೇಕಂತ. ನಾವು ಕೇಳಂಗಿಲ್ಲ, ಯಾಕಂದ್ರೆ ಈ ಫೈವ್ ಗ್ಯಾರಂಟೀಸ್ ಬಂದು ಅವ್ರಿಗೆ ತುಂಬಾ ಯೂಸ್ಫುಲ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಆದ್ರಿಂದ ಅವ್ರಿಗೆ ಬಂದು ಏನು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ. ಜನರು ಬಂದು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೂ ಓಟ್ ಹಾಕಕ್ಕೆ ರೆಡಿ ಇದ್ದಾರೆ. ಇನ್ನೊಂದು ಏನಂದ್ರೆ ನಮ್ಮ KGF ಶಾಸಕರು ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಮೇಡಮ್ ಬಂದು ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಟೌನ್ಶಿಪ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಬಂದು ಸುಮಾರು ಯೂತ್ಸು ಮತ್ತೆ ಕೆಲಸಗಾರರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ. ಯಾಕಂದ್ರೆ ಗಾರೆ ಕೆಲಸ ಮಾಡೋರಿಗೆ, ಎಲೆಕ್ಟ್ರಿಷಿಯನ್ಗೆ, ಮತ್ತೆ ಬಾರ್ ಬೈಂಡಿಂಗು, ಕಾರ್ಪೆಂಟರ್ಸು, ಮತ್ತೆ ವಾಟರ್ ಫೆಸಿಲಿಟೀಸು, ಮತ್ತೆ ಎಲ್ಲರಿಗೂ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ. ಆದ್ರಿಂದ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಕೂಡ ಈ ಇಂಡಸ್ಟ್ರಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗೋಕ್ಕೆ ಮುಂಚೆ ಒಂದು 10ರಿಂದ 15 ಸಾವಿರ ಜನಕ್ಕೆ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ ಇಲ್ಲಿ. ಇಷ್ಟು ನಡೀತಾ ಇದೆ. ಆದ್ರಿಂದ ಈ ಸರಿ ಬಂದು ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 31 ಅಲ್ಲಿ ಬಂದು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ ಓಟ್ ಹಾಕಕ್ಕೆ ಜನ ರೆಡಿ ಇದ್ದಾರೆ.
Sir, last time lead ಕೊಡಿಸಿದ್ರಿ, ಈ ಸಲ ಲೀಡ್ ಕೊಡಿಸ್ತೀರಾ ಅದೇ ಥರ lead?
Sir, 100% lead ಕೊಡ್ತೀವಿ. ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ಮೇನ್ ಇರೋದು ಬಂದು ಕ್ರಿಶ್ಚಿಯನ್ಸ್ ಇದ್ದಾರೆ. ಆದ್ರಿಂದ ನಮ್ ಬಂದು ಅವರೆಲ್ಲ ಬಂದು ನಾವೆಲ್ಲ ಒಂದು ಕುಟುಂಬದವರು. ನಾವು ಇವರು ಈ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅವ್ರು ಆ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅವ್ರು ನೋಡಲ್ಲ, ಎಲ್ಲ ಒಂದು ಕುಟುಂಬದವರು. ಇನ್ನೊಂದು ಬಂದು MLA ಬಂದು ಸಾಕಾದಷ್ಟು ಕೆಲಸಗಳು ನಮ್ಗೆ ಮಾಡ್ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ವಾರ್ಡ್ಗೆ. ಒಂದು ಕೆಲಸ ಪೆಂಡಿಂಗ್ ಇದೆ, ಅದನ್ನ ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದೆ, ಅದು ಹೇಳಲ್ಲ ನಾನು. ಆ ಒಂದು ಕೆಲಸ ಬಂದು ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ, ಅದು ಮಾಡಿದ್ರೆ ಜನ ಬಂದು ಇನ್ನು 100% ಸ್ಯಾಟಿಸ್ಫ್ಯಾಕ್ಷನ್ ಆಗ್ತಾರೆ. ಅದು 100% ನಾನು ಮಾಡ್ಕೊಂಡೇ ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ.
We are so thankful to God for giving us the greatest privilege to conduct the 66th annual conference of the Assemblies of God, Karnataka and Goa in KGF. The Executive Committee decided to have this historic conference in KGF because of our fervent prayers for KGF to be blessed.
And this conference will be on the 23rd of April at 9 o'clock. We will be starting this conference. We want all our AG pastors and all our AG workers to be there for this conference. I like KGF, and I always pray during my prayer time that God should build KGF one more time so that the people of KGF will be blessed. We are having this conference in Calvary Assemblies of God, where the senior pastor is Reverend K. John. And join with us with our great conference, and we pray that God will give us a fresh anointing from His presence. See you in KGF.